சொல்லு.
மரணம் சொல்றாங்க, மரணம்லாம் மறுநாள் இறக்கணும்னு சொல்றாங்க. எப்படிங்க?
அது வள்ளற் பெருமான் சொன்னாருன்னுட்டு எங்க புத்தகத்துல எழுதியிருக்குதா?
மரணம் சொல்லுவாங்க. அவர் இறக்கவே எல்லாம் மறந்துட்டான்னு சொல்றாங்க.
சொல்றாங்கன்னுட்டு இங்க கேட்டா எப்படி? நான் ஒரு கருத்து சொல்லுவேன். ஒரு பெரியவர் தெரு விளக்கடியில தேடிட்டு இருக்காராம், ஏதோ சுத்தி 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 வழியில போறான் ஒருத்தன், பார்த்துட்டு போனான். அரை மணி நேரம் பொறுத்து திரும்பி வராரு. அப்பவும் இவர் தேடி தேடிட்டு இருக்காரா. ஐயோ பாவம் பெரியவர், இவர் தேடுறாரு, இவருக்கு ஏதாவது உதவி செய்யலான்னா, ஐயா என்ன இதை தேடுறீங்க, நான் போகும்போதும் பார்த்தோம் இப்பவும் பார்த்தோம் நீங்க தேடிட்டு இருக்கீங்களே கேட்டார். நானே ஊசி ஒண்ணு போட்டுட்டேங்க, அதை தேடிட்டு இருக்கேன். எங்க போட்டீங்க? வீட்டுல போட்டேன். வீட்டுல போட்டுட்டு இங்க தேடுறீங்களே, இங்கதான் விளக்கு இருக்குது. அது போல கேள்விக்கு பதில் சொல்ற இடத்துல கேள்வி கேட்கணுன்றதை விட அந்த கேள்விக்கு உரிய சந்தேகம் எங்க யார்கிட்ட எழுந்ததோ அங்கேயே கேட்டுக்கலாமே. யார்கிட்ட எங்க இருந்தாலும் அதுக்கு இங்க பதில் சொல்ல முடியாது. என்ன சொன்னாங்களோ அவங்கள கேளுங்க, அது எப்படின்னுட்டு அங்க நல்ல பதில் வரும்.